கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே உள்ள சிப்காட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள சோதனை சாவடியை கிருஷ்ணகிரி மாவட்ட கலெக்டர் தினேஷ்குமார் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து மரக்கன்றுகளை நட்டு வைத்தார். இந்நிகழ்ச்சிக்கு மாவட்ட கண்காணிப்பாளர் தங்கதுரை தலைமை வகித்தார். பர்கூர் துணை கண்காணிப்பாளர் முத்துகிருஷ்ணன், சிப்காட் மேலாளர் சிந்து, போச்சம்பள்ளி வட்டாட்சியர் சத்யா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் ஓலா கம்பெனி மேலாளர் ரவிசங்கரன், ஷூ கம்பெனி பிஆர்ஓ பிரசாந்த் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட கலெக்டர் சிறப்புரை ஆற்றுகையில், சிப்காட்டில் இருபத்தி ஐந்துக்கும் அதிகமான நிறுவனங்கள் செயல்பட்டு வரும் இந்நிலையில் பெரிய நிறுவனங்களான ஓலா, ஷூ கம்பெனி ஆகிய நிறுவனங்களில் இருபதாயிரத்திற்கும் அதிகமாக தொண்ணூறு சதவீதம் பெண்களே பணிபுரிந்து வருகின்றனர். கம்பெனிகள் ஷிப்ட் முறையில் செயல்படுவதால் இரவு பகலாக வாகனங்கள் மற்றும் ஆட்கள் நடமாட்டம் அதிகம் உள்ளதால் ஒரு சில தவறுகள் நடப்பதை கண்காணிக்கும் விதமாகவும் பணிபுரியும் பெண்களுக்கு பாதுகாப்பாக செயல்பட இச்சோதனை சாவடி திறக்கப்பட்டுள்ளது என்று மாவட்ட கலெக்டர் தினேஷ்குமார் சிறப்புரையாற்றினார். மாவட்ட கண்காணிப்பாளர் தங்கதுரை சிறப்புரை ஆற்றுகையில், இச்சோதனை சாவடியில் இருபத்தி நான்கு மணி நேரமும் காவலர்கள் கண்காணிப்பில் இருப்பார்கள். ஊழியர்கள் எந்தவித அச்சமும் இன்றி பணிக்கு சென்று வரலாம் என்றார் சிறப்புரையாற்றினார்.